வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், ஆரோக்கியம் மேம்படும். இழுபறியான வேலைகள் முடியும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். உங்கள் முயற்சிக்குரிய ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். ஆறாம் இட புதன் சூரியனால் மனதில் தெளிவு ஏற்படும். சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். ரிஷபம், எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் வருமானம் திருப்தி தரும். இழுபறியான பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். மிதுனம், வருமானத்தில் இருந்த தடை விலகும். பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். நண்பர்கள் உதவியாக இருப்பர். உறவினர்கள் வீட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். கடகம், உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். அவசர செயல்களால் சங்கடம் உண்டாகும். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சிம்மம், நினைத்ததை சாதிப்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். பெரியோர் ஆதரவுடன் பிரச்சினைக்கு முடிவு காண்பீர். கன்னி, சாதகமான நாள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பிறரிடம் எந்த வேலைகளையும் ஒப்படைக்க வேண்டாம். அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்வீர். உங்கள் செயல் மற்றவர்களால் பாராட்டப்படும். துலாம், யோகமான நாள். உங்கள் அணுகுமுறையால் நீண்ட நாள் பிரச்சினை முடிவுக்கு வரும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய வகையில் செயற்பட்டு நினைத்ததை அடைவீர். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத தடை ஏற்படும். அனைத்திலும் நிதானம் அவசியம். விருச்சிகம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். இன்று மதியம் வரை அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்ப நெருக்கடி நீங்கும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். வெளியூர் பயணத்தால் மனதில் சோர்வு உண்டாகும். வரவை விட செலவு அதிகரிக்கும். தனுசு, நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் வீடு தேடி வருவர். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர். குடும்ப பிரச்சனைகள் முடியும். திருமண வயதினருக்கு வரன் வரும். மகரம், நன்மையான நாள். வியாபாரத்தை விருத்தி செய்வதற்குரிய வழிகளை கண்டறிவீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானத்தை வைத்து கடன்களை அடைப்பீர். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இன்று முடிப்பீர். உறவினர்கள் உங்களை தேடி வருவர். கும்பம், நினைத்ததை சாதிக்கும் நாள். நண்பர்கள் ஆதரவுடன் உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். பெரியோர் ஆதரவால் தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உறவினர்கள் வீடு தேடி வருவர். மீனம், நிதானமாக செயற்பட்டு நன்மைகள் காண வேண்டிய நாள். முயற்சி இழுபறியாகும். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பணியிடத்தில் எதிர்பாராத சங்கடம் ஏற்படும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நன்மையாகும். வெளியூர் பயணத்தில் சங்கடம் உண்டாகும்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.